மரியே வாழ்க. திருவருகை காலம் முதல் ஞாயிறு திருப்பலி முன்னுரை. இன்று திருவழிபாடு ஆண்டின் முதல் ஞாயிறு. இந்த ஞாயிறிலிருந்துதான் திருவழிபாடு ஆண்டின் தொடக்கத்தை திருவருகை காலத்தோடு தொடங்குகிறது. இது நம்பிக்கையின் ஞாயிறு. அன்று இஸ்ரேல் மக்கள் தலைகளிலிருந்து விடுவிக்க மெஸ்ஸியா பிறப்பார் என ஆவலோடு காத்திருந்தார்கள். இயேசுவின் வருகைக்கு பின் தொடக்க காலத்தை இயேசுவின் இரண்டாம் வருகை காத்திருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதராக இம்மண்ணிலே அவதரித்த இயேசு மீண்டும் மனிதனாக மண்ணிலே பிறக்க மாட்டார். மாறாக அவர் நம்மை தீர்ப்பிட வெற்றியின் அரசராக மீண்டும் வர இருக்கிறார். தேர்வு எழுதி பின்பு அந்த முடிவுக்காக காத்திருக்க வேண்டும். இவ்வாறு காத்திருத்தல் என்பது நம் அன்றாட வாழ்வில் இரண்டர கலந்துவிட்ட ஒன்றாகும். காத்திருத்தல் அனைத்தும் நமக்கு சுகமாக அமைவதில்லை. ஆனால் காத்திருதலின் சுகம் யாருக்காக எதற்காக காத்திருக்கிறோம் என்பதை பொறுத்துதான் அமைகிறது. எனவே இத்திருவருகை காலத்தின் தாய் திருச்சபை நாம் நம் ஆண்டவர் இயேசுவின் முதல் வருகையை நினைவு கூற தொடங்குகிறது. அவரது இரண்டாம் வருகைக்காக நம்மை தயார்படுத்த நம்மை தூண்டுகிறது. இதனை மனதில் இருத்தி இத்திருப்பலி கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வோம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகத்தில் யூதா விடுதலை பெறும், எருசலேம் விடுதலையோடும் பாதுகாப்போடும் வாழும் என்ற வார்த்தைகள் இஸ்ரேல் மக்களுக்கு நம்பிக்கை தந்தன. புதிய வாழ்வை தந்தது. விடுதலை வாழ்வை அவர்களுக்கு வழங்கியது. இயேசுவின் இரண்டாம் வருகை எதிர்பார்த்திருக்கும் நமக்கு புதிய வாழ்வை பற்றிய நம்பிக்கை தரும் வார்த்தைகளுக்கு கவனமுடன் செவிமடுப்போம். பதிலுரை பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 25, இறை வார்த்தைகள் 4 தொடங்கி 5, அதனைத் தொடர்ந்து 8 தொடங்கி 9, 10, 14. பல்லவி. ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்று இரண்டாம் வாசகத்தில் திருத்தூதர் பவுல் நம் ஆண்டவர் இயேசு நம் தந்தையாம் கடவுள் முன் நீங்கள் குற்றமில்லா தூய்மையாக இருக்குமாறு அவர் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக என்று நம்மை வாழ்த்துகிறார். நம்பிக்கையோடும் விழிப்போடும் இருந்து அவர்களின் கட்டளைகளை கடைபிடிக்க அறிவுறுத்தும் இவ்வாசகத்தை கவனமுடன் செவிமடுப்போம். நம்பிக்கையாளர்களின் மன்றாட்டு. வெற்றி என்னும் இலக்கில் எம்மை வழிநடத்தும் இறைவா, திருச்சபை இன்று தொடங்கும் திருவழிபாட்டு ஆண்டில் எம் திருத்தந்தை தொடங்கி பொது நிலையினர் வரை அனைவரும் வரும் நாட்களில் எதிர்நோக்கி இருக்கும் வருகையின் போது இறைவன் திருமுன் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு எங்களை நாங்கள் தயாரித்து கொள்ள இந்த திருவருகை காலத்தை சரியாக முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஞானத்தை அருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நீதியின் ஒளியே எம் இறைவா, இன்று உலகில் நிலவும் மனித குலத்திற்கு எதிராக பயங்கரவாதம் ஒழிந்து எங்கும் அமைதி நிலவ, ஏற்றத்தாழ்வு நீங்கி ஒற்றுமையுடன் வாழ தேவையான ஞானத்தை பொழிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். உம்மை படைத்தவரை உம் வாலிப நாட்களில் நினை என்று சொன்ன எம் இறைவா, இளையோர் தங்கள் வாழ்வில் நல்ல சிந்தனைகளையும் நற்செயல்களையும் விசுவாச வாழ்வில் நிலைத்து நின்று கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை தங்கள் வாழ்வில் எந்நாளும் சான்று பகர தேவையான அருளை பொழிய வேண்டுமென இறைவா உம்மை மன்றாடுகிறோம். அன்பு இறைவா, வரும் கிறிஸ்தவ பிறப்பு பெருவிழாவின் முன் தயாரிப்புகளை நாங்கள் பெறும் வெற்றி வெளி அடையாளங்களை மையப்படுத்தி வாழாமல் ஆன்மீக தயாரிப்புகளில் எங்களை புதுப்பிக்க வேண்டும். உம் பிறப்பு ஏழைகளுக்கு நற்செய்தியாக அமைந்தது போல நாங்களும் நற்செய்தியின் தூதுவர்களாக வாழ வரம் அருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மரியே வாழ்க.